தொழிலாளர்கள் மற்றும் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விஜய கணபதி சார்பாக இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜவான் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து பெட்ரோல் ஸ்ப்ரேயர் பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா டூ ஸ்ட்ரோக்கு இன்ஜின், பார்த்தீங்கன்னா டூ ஸ்ட்ரோக் இன்ஜின். இது பெட்ரோலோட ஆயில் மிக்ஸ் பண்ணி ஊற்றுறது. ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து இது பிடிக்கும் இந்த கேனில். இது டேங்க் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் டேங்க் பதினாறு லிட்ரு. இதோட ஃபுல்லு இது பார்த்தீங்கன்னா பதினாறு லிட்ரு. அதேமாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டேப்பு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா எக்ஸலேட்ரு, அதேமாதிரி இன்ஜின் வந்து ஆஃப் பண்ணுற சுவிட்சு. இது வந்து நீங்கள் தண்ணி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான கண்ட்ரோல் வால்வு இதில் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து தண்ணி ரிட்டன் ஆகிற ஹோஸு. அதேமாதிரி நீங்கள் தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கலாம், உங்களால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு க்ரீஸ் க்ரீஸ் வைக்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. க்ரீஸ் கப்பு வரும். நீங்கள் நூறு டேங்க் ஒரு டைம் வந்து க்ரீஸ் வச்சா போதுமானது. அதேமாதிரி பெட்ரோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லிட்டருக்கு ஒரு ஐம்பது எம்எல் டு அறுபது எம்எல் ஆயில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸ்பேர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபீட் கன்று வரும். இது வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சு அடியிலேருந்து இருபது அடி வரைக்கும் கவர் பண்ணலாம். ஒரு வரப்பில் நின்னீங்கன்னா இந்த சைடு பதினஞ்சு அடி, இந்த சைடு பதினஞ்சு அடி, ஒரு முப்பது அடி கவர் ஆகுது. அதேமாதிரி ப்ளக் ஸ்பேனர் ஒன்று, அடாப்டரு, பிரேஸ் வால்வு, ஓஸ் பார்த்தீங்கன்னா ஓ அதே மாதிரி ஒரு அஞ்சு அடி இருக்கக்கூடிய த்ரீ வே நாசில் இதில் வந்துடும் உங்களுக்கு. பெல்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெவியாக அந்த குஷனில் வந்துடும். அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கார்பரேட்டருக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பால் மாதிரி இருக்குது. இந்த பால் வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு நாலஞ்சு டைம் பெட்ரோல் வந்து இதில் ரிட்டன் ஆகும் உங்களுக்கு இந்த ஓஸில். அந்த மாதிரி ரிட்டன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ரீகால் ஸ்டார்டர் வந்து ஒரு ரெண்டு டைம் இழுத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும், அவ்வளோதான். அதே மாதிரி உங்களுக்கு ஐடியலில் இருக்கும்போது தண்ணி வராது. நீங்கள் எக்ஸலேட்டர் வைக்கும்போது தான் வந்து தண்ணி வெளியே வரும். ஸ்லோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வராது. இந்த ஸ்ப்ரேயர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து கூப்பிடுங்க. ஒரே நாளில் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் இன்க்ளூடிங் டெலிவரியோடு வந்துடும். அதான் உங்களுக்கு அனுப்புகிறதோட சேர்த்து ஆறு தொள்ளாயிரம் வரும் உங்களுக்கு. இந்த மிஷின் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. ஒரே நாளில் பண்ணி கொடுத்துடலாம். வேறு ஏதாவது டீட்டெயில் வேணுனாலும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.